தஞ்சாவூரில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்துக்கு முதலமைச்சர் நிவாரணம் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருவாரூர் மாவட்டம் தம்பிக்கோட்டை கீழ்காடு கிராமத்தை சேர்ந்த 42 நபர்கள் விவசாய நடவு பணியை முடித்துவிட்டு மினி லாரியில் மாலை வீடு திரும்பும்போது எதிர்பாராத விதமாக வாகனம் கவிழ்ந்து விபத்தில் அதில் பயணம் செய்த துர்கையம்மாள் என்ற பெண்மணி உயிரிழந்தார் என்ற செய்தியை கேட்டு மிகவும் வருத்தமும் வேதனையும் அடைந்தேன் என்றும், மேலும் விபத்தில் காயமடைந்து அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் 41 நபர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் உறவினர்களும் எனது ஆழ்ந்த குடும்பத்தினருக்கும் இரங்கலையும் அவரது ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு, உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு 3 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளேன் என்று அதில் தெரிவித்துள்ளார்.